நமச்சிவாய. விதியின் மீது பழியை போடலாமா என்று யோசியுங்கள். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த காலம் ஒரு நாள் கானகத்தில் கண்கலங்கிய பாஞ்சாலி, நமக்கு ஏன் இந்த நிலை என்று தருமரிடம் கேட்டாள். தர்மன் நம் விதி என்று பதில் சொன்னார். பாஞ்சாலிக்கு கோபம் வந்தது. மனிதர்கள் அனைவரும் வினைப்பயனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதை அறிவேன். அதே நேரம் எல்லாம் தெய்வச் செயல், விதி என்பதும் சரியல்ல, மனித முயற்சியால் மட்டுமே முடியும் என்பதும் தவறு. கலப்பையால் உழுது விதைப்பது மனிதனின் செயல், மழை நீரை தருவது தெய்வத்தின் அருள். இரண்டும் இணைந்தால்தான் விளைச்சல் கிடைக்கும் என்றான். எள்ளின் உள்ளே எண்ணெயும் பசுவின் மடியில் பாலும் உண்டு என்று சொல்வதால் என்ன பயன்? செயல்பட்டால்தான் எள்ளையும் பாலும் வந்து சேரும். முயற்சி வெற்றி பெற்றால் புகழ் வருகிறது, தோற்றுப்போனாலும் இகழ்ச்சி என்பது இல்லை, தோற்றுப்போனாலும் இகழ்ச்சி என்பது இல்லை என்று தன் கணவனுக்கு கடமையை உணர்த்தினாள் துருப்தனின் மகள். ஆகவே எதற்கெடுத்தாலும் விதியை பழிகூறாமல் நம்மால் இயன்ற அளவிற்கு எந்த முயற்சியிலும் ஈடுபட்டு உண்மையாக உழைத்தால் இறையருள் தானே வந்து சேரும், நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் புரிந்து கொள்வோம். இப்படி பல தத்துவங்களை மகாபாரத கதை நமக்கு கற்றுத்தருகிறது. பாரதம் படிப்போம். வாழ்க பாரதம். ஓம் நமச்சிவாய.